இந்த மாதத்திலும் தேவன் நமக்கு தந்த வாக்குத்தத்தமானது சங்கீத புஸ்தகம் எழுபத்தெட்டாம் அதிகாரத்திலே இரண்டாவது வசனத்தை நமக்கு வாக்குத்தத்தமாக தந்திருக்கின்றார். என் வாயை உவமைகளால் திறப்பேன், பூர்வ காலத்து மறைப்பொருள்களை வெளிப்படுத்துவேன்.
Hallelujah.
திறப்பேன், வெளிப்படுத்துவேன். இரண்டு பகுதிகளாக இங்கே சொல்லியிருக்கிறார். என் வாயை உவமைகளால் திறப்பேன். இந்த வசனமானது தாவீது இங்கே பாடியிருக்கின்ற காரணம் இஸ்ரவேலர்கள் மீதுள்ள இரக்கத்தின் நிமித்தமாக அவர்களை வாக்களிக்கப்பட்ட தேசமான பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்திற்கு அழைத்து வந்து சுதந்திர பாகத்தை கோத்திர வாரியாகவும் வம்ச வாரியாகவும் அவர்களுக்கு பிரித்து கொடுத்து அவர்களை வாக்களிக்கப்பட்ட தேசத்தில் வாழ வைத்த வள்ளல் நம்முடைய தேவன். இப்படியாக நம்முடைய முற்பிதாக்களின் ஜனங்களிலே வழிவந்த தலைமுறையினர் மீண்டும் மீண்டும் பின்மாற்றம் அடைந்தார்கள். அதனால் உபத்திரவப்பட்டார்கள். உபத்திரவத்திற்கு பின்பு மீண்டும் மனம் திரும்பி கர்த்தரிடம் வந்து சேர்ந்தார்கள். கர்த்தரும் அவர்களை திரும்ப தமது சொந்த ஜனமாக சேர்த்து கொண்டதை வெளிப்படுத்துகிறது. இதைதான் தனது ஜனங்களுக்கு அவர் வலியுறுத்தி சொல்கிறதை சங்கீதம் எழுபத்தி எட்டு முதலாவது வசனத்திலே அவர் சொல்லுகிறார். என் ஜனங்களே, என் உபதேசத்தை கேளுங்கள், என் வாயின் வசனங்களுக்கு உங்கள் செவிகளை சாயுங்கள். அவருடைய உபதேசம், அவருடைய வாயின் வார்த்தைகள் கடந்த காலங்களிலே, கடந்த வருடங்களிலே நம்முடைய முன்னோர்களுக்கு மாத்திரமல்ல, நமக்கும் வாக்குத்தத்தங்களை தந்திருக்கிறார், அற்புதங்களை செய்திருக்கிறார், ஆசீர்வாதங்களை தந்திருக்கிறார். எதிர்காலத்திலே நியாய தீர்ப்பு இருக்கின்றது. வாக்குத்தத்தங்கள் இன்றைக்கு நம்மை ஆபிரகாமுடைய சந்ததியாக ஆசீர்வதித்திருக்கிறார். நம்மை நமக்காக மறைவிடமாக, உறைவிடமாக, புகலிடமாக, உயர்ந்த அடைக்கலமாக இருந்து அந்நாளிலே செங்கடலை பிளந்து எரிகோவை கோட்டையை தகர்த்து எதிர்கொண்ட நாடுகளையெல்லாம் வீழ்த்தி அற்புதங்களை செய்தது போல இன்றைக்கு நாம் இந்த வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உலகத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு ஏராளமான அற்புதங்களை அவர் செய்து கொண்டிருக்கிறார். அதை நாம் இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய முன்னோர்கள் போல நாம் அவைகளை மறந்துவிட்டு பின்வாங்கி போகவும் கூடாது, மீண்டும் மனம் திரும்பி தேவனிடத்தில் வரவும் கூடாது. எப்பொழுதும் தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்று எப்படி அந்நாளிலே பகலிலே மேகஸ்தம்பமாக இருந்து இரவிலே அக்னிஸ்தம்பமாக இருந்து வானத்து மன்னாவையும் தந்த தேவன் இன்றைக்கு நமக்கும் அதே போல தேவைகளை அனுதினமும் சந்தித்து ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்ற தேவன். அந்நாளிலே கோராக்கு புத்த கோராக்கு அவனோடு சேர்ந்தவர்களுக்கு நியாய தீர்ப்பை கொடுத்து பாதாளத்தை விழுங்கச் செய்த தேவன். ஆகவே கீழ்ப்படிந்தவர்களுக்கு தேவன் கிருபையுள்ள ஆசீர்வாதங்களை தருகிறார். கீழ்ப்படியாதவர்களுக்கோ தேவன் ஆக்கினை தீர்ப்பு என்ற உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறார். இன்றைக்கு கர்த்தர் இந்த மாதத்திலே நமக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம், திறப்பேன் வெளிப்படுத்துவேன் என்கிறார். ஆகவே இந்த உபதேசத்தை இன்றைக்கு நீங்கள் கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் அவருடைய வார்த்தையிலே மறைந்து கிடக்கும் பொக்கிஷங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அது நம்முடைய சுயத்தினால் முடியாது. நாம் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டவர்களாக இருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள நாம் ஆவியிலே மறுபடியும் பிறக்க வேண்டும். நாம் ஜலத்தினால் மட்டும் ஞானஸ்நானம் எடுத்தால் போராது. பரிசுத்த ஆவியினாலும் அக்னியினாலும் நாம் தேவனிடத்திலிருந்து ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே ஆவிக்குரிய தன்மை நம்மிடத்தில் இருந்தால் மட்டுமே கர்த்தர் நமக்கு திறப்பேன் என்று சொன்ன வசனங்களை நாம் பெற்றுக்கொள்ளவும், வெளிப்படுத்துவேன் என்று சொன்ன ஆசீர்வாதங்களை நாம் தக்க வைத்துக் கொள்ளவும் நம்மால் முடியும். ஆகவே நாம் எப்பொழுதும் தேவனுடைய உதவியை நாடுகிறவர்களாக இருக்க வேண்டும். மத்தேயு புஸ்தகத்தில் பதிமூணாம் அதிகாரத்தை எடுத்துட்டீங்கன்னா அதில் பூராமே ஓமைகளாகவே தேவன் எல்லாவற்றையும் தந்திருக்கிறார். நிலங்களை குறித்த ஓமை, விதைகளை குறித்த ஓமை, கோதுமையை வைத்து ஓமை, கடுகு விதை ஓமை, புளித்த மாவு ஓமை, பொக்கிஷம் ஓமை, முத்து அது ஒரு ஓமை, மீன்வலை, இவைகளெல்லாம் தேவனுடைய ராஜ்யத்திற்கு ஒப்பான ஓமைகளாக சொல்லி ஆண்டவராகிய கிறிஸ்து இயேசுவினுடைய உபதேசம் ஓமைகளினாலேயே இருந்தது. இந்த ஓமையின் பொருளை அன்றைக்கு ஜனங்கள் அறிந்து கொள்ளவில்லை. ஏன்? சில வேளைகளிலே சீசர்களுக்கு கூட அதனுடைய பொருள் புரியவில்லை. ஓமைகள் என்பது ஆவிக்குரிய கருத்துள்ள ஜனங்களால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். இதனால் உபதேசத்திலே தேவன் வந்து சிறு கதைகளையோ அல்லது வேறு எந்த எடுத்துக்காட்டுகளையோ சொன்னதில்லை. கர்த்தர் ஓமைகளால் என்று பேசுகிறார் என்பதை மத்தேயு புஸ்தகத்தில் பதிமூணாம் அதிகாரத்தில் முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்தாம் வசனங்களை வாசிக்கலாம்.
இவைகளையெல்லாம் இயேசு ஜனங்களோடு உவமைகளாகப் பேசினார். உவமைகளாலே அன்றி அவர்களோடு பேசவில்லை. என் வாயை உவமைகளினாலே திறப்பேன், உலகத் தோற்றம் முதல் மறைபொருளானவைகளை வெளிப்படுத்துவேன் என்று தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது.
ஹல்லேலூயா. இவைகளெல்லாம் இயேசு ஜனங்களோடு ஓமைகளாக பேசினார். ஓமைகளானாலே அன்றி அவர்களோடு பேசவில்லை. என் வாயை ஓமைகளால் திறப்பேன், உலகத் தோற்றம் முதல் மறைபொருளானவைகளை வெளிப்படுத்துவேன் என்று தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. கர்த்தர் தேவனுடைய ராஜ்யத்திற்கு ஒப்பான ஓமைகள் என்றால் மார்க்கு புஸ்தகம் நாலாம் அதிகாரம் பத்து பதினொன்றிலே சீசர்கள் கூட தேவனிடத்திலே வந்து இந்த உவமைகளின் பொருள் எங்களுக்கு புரிய புரியவில்லை என்று கேட்டதை நாம் பார்க்கிறோம். மார்க்கு புஸ்தகம் நாலாம் அதிகாரம் பத்து பதினொன்று. அவர் தனித்திருக்கிற போது பன்னிருவரும் கூட அவரை சூழ்ந்திருந்தவர்கள் இந்த உவமையை குறித்து அவரிடத்தில் கேட்டார்கள். அதற்கு அவர், தேவனுடைய ராஜ்யத்தின் ரகசியத்தை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டது, புறம்பே இருக்கிறவர்களுக்கோ இவைகளெல்லாம் உவமைகளாக சொல்லப்படுகிறது.
Hallelujah.
அதாவது தேவனுடைய ராஜ்யத்தினுடைய ரகசியம் இவர்களுக்கு அருளப்பட்டது, சீஷர்களுக்கு.
Hallelujah. Hallelujah.
தேவனுடைய ராஜ்யத்தின் ரகசியம் என்பதை அவர்களுக்கு அந்நாளிலே உவமைகளாக சொன்னாலும் இந்த நாளிலே இந்த வேதத்தின் மூலமாக நமக்கு அவர் தெளிவாக வெளிப்படுத்தி இருக்கிறார். மேசியாவின் ராஜ்யம் வரப்போகிற ராஜ்யம், இந்த உலக பிரகாரமான ராஜ்யம் அல்ல. ஆனால் புறம்பே இருந்த யூதர்களோ இப்பொழுதே ஆண்டவர் இந்த பூமியிலே ராஜாவாகி விடுவார், நாமும் மந்திரியாகி விடலாம் என்று அவர்கள் எண்ணியிருந்தார்கள். தேவனோ இந்த உபதேசத்தின் மூலம் அவர்களுக்கு தேவனுடைய ராஜ்யத்தின் ரகசியம் சீசர்களுக்கு சொல்லப்பட்டது. நான் மரிக்கப் போகிறேன், உயிர்த்தெழப் போகிறேன், பரத்திற்கு ஏறிச் செல்லப் போகிறேன், மீண்டும் வந்து என்னுடைய ராஜ்யத்திற்கு உங்களை அழைத்துச் செல்வேன். இதுதான் தேவனுடைய ராஜ்யத்தின் ரகசியம், இதுதான் அருளப்பட்டது. இதை இன்றைக்கு நமக்கு திறந்திருக்கிறார், நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். வெளியரங்கமாகவே இன்றைக்கு வேதத்தின் மூலமாக வெளிப்படுத்தியிருக்கிறார். இங்கே புறம்பே இருக்கிறவர்கள் என்றால் உண்மையிலே ஏற்றுக்கொண்டவர்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள், மனம் திரும்பியவர்கள் இருந்தாலும் கூட சிலர் ஏற்றுக்கொண்டதாக சொல்லிக் கொள்வார்கள், ஏற்றுக்கொண்டதாக காட்டிக்கொள்வார்கள், ஆனால் ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டார்கள். அவர்களுக்குத்தான் இதை உவமைகளாக புறம்பே இருக்கிறவர்கள் என்று அவர் சொல்லுகிறார். ஆகவே இன்றைக்கு பூர்வ காலத்து மறைபொருளை நமக்கு வேதத்தின் மூலமாக வெளிப்படுத்தி விட்டார். பொதுவாக காரியத்தை மறைப்பது தேவனுக்கு மேன்மை. நாம் இதுவரையிலும் உவமைகளை பற்றி பார்த்தோம். இனி மறைப்பொருள்களை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறார். காரியத்தை மறைப்பது தேவனுக்கு மேன்மை, காரியத்தை ஆராய்வதோ ராஜாக்களுக்கு மேன்மை என்று நீதிமொழிகள் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே இரண்டாம் வசனத்திலே சொல்கிறார். ஏனென்றால் மனிதனுக்கு தேவையில்லாத, மனிதனின் அறிவால் புரிந்து கொள்ள இயலாத பல காரியங்களை கர்த்தர் மறைவாக வைத்துள்ளார்.
ஆனால் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கின்ற யாவும் சொல்லப்பட்டிருக்கின்ற யாவும் நமக்கு மறைபொருளை வெளிப்படுத்தினவைகள். வேதத்திலே அனைத்து உண்மைகளும் நமக்கு வெளிப்பாடுகளாக கொடுக்கப்பட்டுள்ளன. ஜனங்களுக்கு எந்த அளவுக்கு தெரிய வேண்டுமோ அந்த அளவுக்கு கர்த்தர் இதை வெளிப்படுத்தியுள்ளார். நாம் இதை கற்றுக்கொண்டும் இதை ஏற்றுக்கொண்டும் அதற்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும், வாழ வேண்டும். வேதத்தில் வெளிப்படுத்தாதவற்றை குறித்து நாம் கவனம் செலுத்தக்கூடாது. அவை வீணான காரியமாகும். வேதத்திலே வெளிப்படுத்தியிருக்கிறதை நாம் தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு காரியத்தை உதாரணமாக இன்றைக்கு நாம் தியானிப்போம். எலிமேலேக்கு ரூத்துடைய குடும்பம் பஞ்சத்திற்கு மோவாபிய தேசத்திற்கு சென்றதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ரூத்தினுடைய முதலாம் அதிகாரத்திலே பார்த்தால் இந்த ஒரு குடும்பம் மட்டும்தான் சென்றதாக சொல்லப்பட்டிருக்கிறது. வேறு யாரும் பஞ்சத்திற்கு மோவாபிய தேசத்திற்கு சென் சென்றதாக சொல்லப்படவில்லை. ஆனால் அங்கே போய் அவர்கள் முன்னேறவில்லை. பஞ்சத்திற்கு பிழைக்கச் சென்றவர்கள் பிழைத்திருக்க வேண்டும். ஆண்டவராகிய கர்த்தர் ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம், உன் ஜனத்தை பலுகவும் பெருகவும் பண்ணுவேன் என்றபடி எழுபது பேராக எகிப்துக்கு கொண்டு வந்து லட்சக்கணக்கானோரை மீண்டும் திரும்பி கொண்டு வர செய்து கொடுத்த வாக்கு தத்தத்தை பலுகி பெருகச் செய்தவர். அன்றைக்கு தேவன் கொடுத்த தேசத்திலே பஞ்சம் ஏற்பட்டதினாலே அந்த எழுபது பேரையும் குடும்பமாக கொண்டு சென்றதை பார்க்கிறோம், வம்சமாக கொண்டு சென்றதை பார்க்கிறோம், கோத்திரமாக கொண்டு சென்றதை பார்க்கிறோம். ஆனால் ரூத்து புஸ்தகத்திலே இந்த ஒரு குடும்பம் மட்டும் அவரும் அவரின் பிள்ளைகளும் அங்கே சென்று மனைவியோடு சென்று ஒரு குடும்பம் மாத்திரம் செல்வதை பார்க்கிறோம். ஆகவே இது பஞ்சத்திற்கு தான் சென்றார்களா என்பது நமக்கு தெரியவில்லை. ஆகவே இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு வேதத்திலே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. பஞ்சம் என்றால் தேசத்தில் உள்ள எல்லாருமே சென்றிருக்க வேண்டும். கர்த்தர் பஞ்சத்திலே அங்கே காத்து மீண்டும் பலுகி பெருகச் செய்து இங்கே கொண்டு வருவார். ஆகவே இந்த நாளிலே இன்றைக்கு நமக்கு திறப்பேன் வெளிப்படுத்துவேன் என்றால் வேதாகம புத்தகத்தை நமக்காகத்தான் அவர் தந்திருக்கிறார். ஓமைகளினாலே வார்த்தைகளை சொல்லி அதை திறந்திருக்கிறார்.
பரலோக ராஜ்யத்தை நிலத்தின் உவமை, விதைகளின் உவமை, கோதுமைகளின் உவமை, கடுகு விதையின் உவமை, புளித்த மாவின் உவமை, பொக்கிஷத்தின் உவமை, முத்துவின் உவமை, மீன்வலை உவமையாக மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் முழுவதையும் அவர் தந்திருக்கின்றார். நமக்கு அந்த மறைபொருளெல்லாம் இன்றைக்கு நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு இந்த வேதாகம புத்தகத்திலே நமக்கு தந்து அருளி வெளிப்படுத்தி இருக்கிறார். திறப்பேன் வெளிப்படுத்துவேன் என்று இன்றைக்கு சொல்வது நமக்கு வெளிப்படுத்தி விட்டார். இன்றைக்கு நாம் செய்ய வேண்டியது நம்முடைய வாழ்க்கையிலே இந்த வேதாகமத்தினுடைய வசனங்களுக்கு, கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது எப்படி சீசர்களுக்கு தேவனுடைய ராஜ்யத்தின் ரகசியம் அருளப்பட்டதோ அவர்களுக்கு மறைமுகமாக உவமைகளாலே அருளப்பட்டது. ஆனால் நமக்கோ வெளியரங்கமாக வெளிப்படுத்தி இருக்கின்றார் தேவன். ஆகவே இன்றைக்கு அந்த ராஜ்யத்திற்கு நாம் தகுதி பெற வேண்டும். கர்த்தர் இந்த பூமியிலே நம்மை அழைத்து வந்து சீர்படுத்தி இருக்கிறார், ஸ்திரப்படுத்தி இருக்கிறார், பலப்படுத்தி இருக்கிறார். அவருடைய ராஜ்யத்திற்கென்று இன்றைக்கு நம்மை நிலைநிறுத்தி இருக்கின்றார். ஆகவே இந்த உலகத்தின் மூலம் நாம் கிடைக்கும் ஆசீர்வாதங்களுக்காக அலையாமல், அதை தேடாமல், தேவனுடைய ராஜ்யத்திற்கான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு அதற்காக வாக்குத்தத்தங்களை தந்துள்ளார். அற்புதங்களையும் அதிசயங்களையும் நமக்கு வாழ்க்கையிலே நடத்தியுள்ளார். ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொண்டுள்ளோம். நியாய தீர்ப்பில் நம்முடைய பேர் இல்லாதபடி, ஆக்கணை தீர்ப்புக்கு உள்ளாகாதபடிக்கு நியாய தீர்ப்பிலே நம்முடைய பெயர் ஜீவ புஸ்தகத்திலே இருக்கும்படியாக இன்றைக்கு நாம் தேவனுக்கு அந்த வார்த்தைகளுக்கு, அந்த வசனங்களுக்கு கீழ்ப்படிந்து கிருபையுள்ள ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதை தான் இந்த வேத வசனத்தின் மூலம் நமக்கு வெளிப்படுத்தியுள்ளார். ஆகவே இன்றைக்கு நாம் அனுதினமும் வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டபடி நாம் அனுதினமும் வேதத்தை தியானித்து அதன் மறைபொருளை உணர்ந்து அதன்படி நாம் கீழ்ப்படிந்து தேவனுக்கு நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டும், அர்ப்பணிக்க வேண்டும். இதன் மூலம் தேவன் தாமே நம்மை இப்படியாகவே ஆசீர்வதிக்கப் போகிறார். அவருடைய ராஜ்யத்திற்கென்று ஜீவ புஸ்தகத்தை நம்முடைய பெயர் இடம்பெறுவதற்கான வழிகளை இன்றைக்கு நமக்கு கர்த்தர் வெளிப்படுத்தி விட்டார். ஆகவே இன்றைக்கு நம்மை அர்ப்பணிப்போம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆமென். அல்லேலூயா.